எல்லாம் போட்டு வறுத்து தாளித்து கொட்டி மிக்சரை போட்டு அடித்து பவுட்ரு பண்ணி சாப்பிட்டா என்ன குறைஞ்சி போயிருவியா? ஏன் செய்ய மாட்டேன்? அந்த எலும்பு கூட கொண்டாந்து வீட்டில் வச்சு செடி சாமி பூ போட்டு சாமி கும்பிடலாம்ல, அந்த எலும்பு தானே. ஏன் ஊன்மிசை உதிர குப்பை ஒரு பொருள் இல்லாத மாயம். மனிதனுடைய எலும்புக்கோ சதைக்கோ குப்பைன்னு பேரு, டஸ்ட்டு. இந்த உடம்புல உள்ள இருக்கிற இந்த குருவி கத்துது உள்ள கீக்கின்னு, அதனால வண்டி ஓடுது, கண்ணு முழிக்குது, வாய் பேசுது. இப்போ கீச்சுன்னு பறந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அங்கேயே படுக்க வச்சு ரெண்டு காலையும் கட்டி மூக்கில் பஞ்சை வச்சு திரும்பி எந்திரிக்கக்கூடாதுங்கிறதுக்காக சீக்கிரம் ஒரு 6 மணி நேரத்தை கொண்டு போய் திரும்பி எந்திரி வந்துடக்கூடாது. இவர் கையை ஆட்டக்கூடாதுன்னு கையை கட்டி விடுவான், கையை உடைக்க முடியாது, காலை கட்டிடுறது. கொஞ்சம் கொஞ்சம் உயிர் வரக்கூடாதுன்னு பஞ்சை வாங்கி நல்லா சுற்றி மூக்கு அடைச்சி விடுவான், மூச்சு விடாத. அப்படியே மூச்சு வந்ததுனால எந்திரிக்கப்படாதுன்னு சரியாக 3 நாளைக்கு 6 மணி நேரம் கொண்டு போய் எந்திரிக்கவே கூடாது. டப்பாவில் வச்சு மேலே இவ்வளோ கட்டி சூடத்தை வச்சு கொளுத்தி உள்ளே அமுச்சிட வேண்டியது. இந்த தீபாவளிக்கு முறுக்கு சுடும்போது கொண்டு போய் போடுவாங்க மிஷினில், கிர்ன்னு அழைச்சி பின்னாடி அப்படியே போகும். உடனே டப்பா வைப்பான், இந்த டப்பா உங்கள் அப்பாவுடைய சாம்பல்னு டப்பாவில் போட்டு பஞ்சாபம் டப்பா போட்டு போய் கொண்டு வந்து கொடுப்பான். அது 3 டப்பா 4 டப்பான்னு சில பேர் வாங்கிக்குவான். பவானியில் ஒன்று, பவானி சாகரில் ஒன்று, அப்புறம் ராமேஸ்வரத்தில் ஒன்று அப்படின்னு 3 டப்பா வாங்கி வச்சுக்குவான். பாட்டு வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தால் ஆகாத அப்படின்னு அங்கேயே பணத்தை கட்டி அதுக்குன்னு ஒரு இது இருக்கும், ஒரு ரேக் இருக்கும், அதில் போட்டு வச்சிட வேண்டியது. இவனுக்கு எப்போ வருதோ அப்போ கரைச்சிக்க வேண்டியது. இப்போ இத்தனை நாளாக மார் மேலையும் தோல் மேலையும் வளர்த்து போட்ட அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன மரியாதை, பிள்ளைக்கு என்ன மரியாதை? ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்ம சாம்பலை பெருமான் அள்ளி அள்ளி பூசிக்கிறார். என் தொண்டனுடைய சாம்பல் அப்படின்னு அவர் பூசிக்கிறார், சுடுகாட்டு சாம்பலை. அப்போ யார் உண்மையான தாய் தந்தை, உண்மையான பாசம் இருக்கிறாங்கிறத நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். உண்மிசை உதிர குப்பை ஒரு பொருள் இல்லாத மாயம் அப்படின்னு இந்த பாட்டில் நிறையா சொல்கிறார். இது விளக்கம் சொன்னோம்னா ஒரு 2 மணி நேரம் ஆகிடும். அப்புறம் நான் வேறு வேறு கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவேன், நீங்களும் சுவாரஸ்யமாக கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போல்லாம் பதிகம் பாடுறதை விட கதை கேட்கறது தான் ரொம்ப எல்லாம் ஆர்வமாக இருக்கிறாங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பல பேருக்கு சௌரியமாகவும் போயிடுது அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் திருமுறைகளை பாடுவதை விட அதனுடைய பொருள் சொல்லணும், அதுதான் உண்மை. பாமரனும் உணரணும். இப்போ பதிகம் பாடிட்டு அப்படியே